வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. TNPSC group 1, 2, 4 இந்த மாதிரி எக்ஸாம் மட்டும் இல்லாம எஸ்எஸ்சி, ரயில்வே, எஸ்ஐ, போலீஸ் இதை தாண்டி மற்றும் பல போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கும் நபர்கள் சில விஷயங்கள்ல அவங்க பின்வாங்குறாங்க. சில பிரச்சனைகளால அவங்களால இதை தொடர்ச்சியா செய்ய முடியல. அதுல முக்கியமான கேட்டகரி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஆண் பெண் இருபாலருக்குமே பொருந்தும். பெண்களுக்கு இது கூடுதல் சுமையாகவும் இருக்கும். அதை பத்தி தான் அந்த கிளாஸ்ல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். எப்படி ஒரு பெண் வேலைக்கு போயிட்டே படிக்கிறாங்க அல்லது வீட்டில இருந்தே படிக்கிறாங்க, திருமணம் ஆன பிறகு அவங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே அவங்களால ஒரு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு மிக பெரும் தடங்களாக இருக்கிறது. இதுதான் உண்மை, ரியாலிட்டி அதுதான். இதுல இருந்து ஓவர் கம் பண்ணி எப்படி நாம ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும், ஒரு சக்சஸ் நாம வந்து அடைய முடியும், ஒரு இலக்கை நாம போய் எப்படி அடையிறது அப்படிங்கிறத அந்த கிளாஸ்ல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க, வேலை செய்து கொண்டே டிஎன்பிஎஸ்சி தேர்வு அல்லது மற்ற தேர்வுகளுக்கு தயாராகிறவங்க, அது ஆண் பெண் இருபாலருக்குமே பொருந்தும். இது போக நான் வீட்டில இருந்தே படிக்க போறேன் சார், நான் வீட்டில இருந்தே படிக்கணும், என்னால் போய் ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு போய் படிக்க முடியாது, அல்லது வெவ்வேறு இடங்கள்ல வீட்டில இருந்து வெளியில போக முடியாது, நான் எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி படிக்கலாம், இதை பத்தின ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த வீடியோ. நீங்க House Wife, Home Maker, அதாவது வீட்டில இருந்து குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு எப்படிலாம் படிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம கோர்ஸ் பற்றியும் சொல்லிடுறேன். ஸோ எப்படி ஒரு பெண் அல்லது ஆண் எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அனுபவிக்கிறாங்க, அவங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன, இதுவே ஒரு மிகப்பெரிய சமூக பிரச்சனை தான். இது உங்களுக்கு குரூப் 2, குரூப் 1 மெயின்ஸ்ல சிலபஸ்லேயே இருக்கு. ஓகே, இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு போயிடலாம். நம்ம கொடுக்கக்கூடியது ஒரு ஜிஎஸ்க்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் பா. என்டையரா ஒரு எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாரானாலும் ஜிஎஸ்க்கு இதை மட்டும் படிச்சா போதும் அப்படின்னு ஒரு ஜிஎஸ்க்கு ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜை ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். அது எந்த போட்டித் தேர்வுக்கும் பயன்படும். கிளாஸஸ் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல இருக்கும், பைலிங்குலா. ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ் எப்போ வேணாலும் எத்தனை முறை வேணாலும் பார்த்துக்கலாம். லைவ் கிளாஸஸ் கிடையாது. வீடியோ அண்ட் பிடிஎஃப் ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் நெட்டை யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப்லைன்லேயே பார்த்துக்கலாம். இந்த டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் மொபைல் ஆப்பில் மட்டும்தான், உங்களோட ஆப்புக்குள்ள மட்டும்தான் இருக்கும். சிஸ்டம்ல பார்த்துக்க முடியும். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது, மற்றவங்களுக்கு சென்ட் பண்ணுறதெல்லாம் முடியாது. என்னுடைய ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 15 மாதம் வேலிடிட்டி 3000. நம்ம ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு, ஏற்கனவே நம்ம கிட்ட படித்தவங்களுக்கு 3 சப்ஜெக்ட்ஸ் மினிமம் படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு 1500. மாற்றுத்திறனாளிகள் அதே போல் ஆதரவற்ற விதவைகளுக்கு 1500 ஃபீஸு. தனித்தனி சப்ஜெக்டாக ஜாயின் பண்ணி படிச்சீங்கன்னா 699. இது எல்லாமே பிப்ரவரி 11 வரைக்கும் தான்.
இந்த எல்லா கன்செஷனும் இருக்கும். அதுக்கப்புறம் எதுவுமே இருக்காது. ஏன்னா நம்ம அன்னைக்கு நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் ஆகுது. தைப்பூசத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அன்னையோட இந்த ஆஃபரையும் க்ளோஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் எந்த ஆஃபருமே இருக்காது. 1 இயர் வேலிடிட்டி 4000 ஃபீஸும் இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட்டுக்கு 899 ஃபீஸுமா மாறிடும் பிப்ரவரி 12ல இருந்து. அதுக்கு முன்னாடியே இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு 100% யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொபைல் ஆப்போட நேம் Exam Guru Kali. இதனுடைய லிங்க் ஆண்ட்ராய்டுக்கு, ஐஃபோனுக்கு, வெப்சைட்டில் ஜாயின் பண்ணுறதுக்கு எல்லா லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதை தாண்டி இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 8870302702 அப்படிங்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்க. இந்த நம்பருக்கு மெசேஜ் கொடுங்க. நாங்கள் உங்களை எப்படி இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் கைட் பண்ணுறோம். எப்படி பேமெண்ட், எப்படி கிளாஸ் பார்க்குறது எல்லாத்தையுமே. இதை நம்ம ஆப்போட வியூ தனித்தனியாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் போட்டிருப்போம் எக்ஸாம் வைஸாக. அதுக்குள்ளார போனீங்கன்னா தனித்தனி கோர்ஸு, தனித்தனி சப்ஜெக்ட்ஸ். ஸோ முக்கியமான இடத்துக்கு வரோம். இது வந்து பெண்களுக்கு மட்டும்தான் அப்படி இல்லாமல் நான் பொதுவாக ஆண்களுக்கும் சேர்த்து தான் இதை நான் சொல்லியிருக்கிறேன். முதல்ல பெண்களை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல ஒரு பெண் என்ன பண்றாங்கன்னா காலேஜ் போய்கிட்டே படிக்கிறாங்க. காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஃபைனல் இயர் படிக்கிறவங்க எக்ஸாமுக்கு தயாராக ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது, வேலை செஞ்சுக்கிட்டே படிப்பாங்க. ஒரு முழு நேரமாக ஒரு பிரைவேட் கம்பெனிலையோ அல்லது கவர்மெண்ட் ஜாப்லையோ வேலை செஞ்சுக்கிட்டே படிப்பாங்க. நம்மகிட்டே படிக்கிறாங்க. ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜாப்ல குரூப் 4ல குரூப் 2ல இருக்கவங்கலாம் குரூப் 1க்கு நம்மகிட்டயே படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்ட் டைம். சார் நான் பகுதி நேரமாக கொஞ்சம் வேலை செய்கிறேன் சார், அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சுக்கிட்டு நான் எக்ஸாமுக்கு படிக்க போகிறேன். இந்த கேட்டகரியில நம்மகிட்டையும் படிக்கிறாங்க. ஒரு பாதி நாள் வேலை செஞ்சுட்டு வந்து படிக்கிறாங்க. அடுத்தது மேரிட். இங்கே தான் பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது. அதிகப்படியான பிரச்சனையை யார் ஃபேஸ் பண்றாங்கன்னா இவங்க தான் இந்த கேட்டகரியிலே. ஸோ மேரிடு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய வேலை எல்லாத்தையும் பார்ப்பாங்க. குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்கள பார்க்கணும், கணவனை பார்க்கணும், கணவனாக இருந்தாருன்னா மனைவியை பார்க்கணும், அவங்க அப்பா அம்மா பார்க்கணும், ஃபேமிலி எல்லாம் பார்க்கணும், டெய்லி சாப்பாடு செய்யணும். இது நிறைய வேலை இருக்குது. ஒன்றுல ரெண்டு இல்லை, எல்லா வேலையுமே அவங்க தான் பார்க்கணும். அப்படி தானே பண்ணுறாங்க. நம்ம வீட்டில் அம்மா இருந்தாலும், பாட்டி இருந்தாலும், ஒய்ஃப் இருந்தாலும், அக்கா தங்கச்சி இருந்தாலும் இதை தான் பண்ணுறாங்க. இதுதான் இயல்பான ஒரு விஷயமா இருக்குது. இதெல்லாம் தாண்டி அவங்க எப்படி இந்த போட்டித் தேர்வுகளில் வெற்றி அடைகிறாங்க, சாதிக்க முடியுது. அது வெற்றின்னு சொல்லக்கூடாது. அதான் சொல்லுவாங்க, இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் நடந்ததுன்னா அதில் வந்து இந்தியா வந்து பங்களாதேஷ் ஜெயிச்சிச்சுன்னா அது வெற்றி. அதுவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் நடந்து அதில் நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வெற்றிக்கும் சாதனைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்போ இதை நம்ம வெறும் வெற்றின்னு சொல்லிட முடியாது, சாதனைன்னு தான் சொல்லணும். இந்த சாதனையை எப்படி அவங்க படைக்கிறாங்க, எப்படி படைக்க முடியுது?
படைக்கிறதுக்கு என்ன முடியும், நாம என்ன பண்ண முடியும், நம்ம எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ஸோ அவங்க இந்த மாதிரி வேலையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ Home Maker ஆக இருப்பாங்க. அவங்க அங்கேருந்து போயிட்டு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி அதுக்கப்புறமும் தாண்டி எக்ஸாமுக்கு படிக்கணும்னு ஒரு வெறி அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த கேட்டகரியில இருப்பாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா, இல்லை சார் நான் வந்து ஃபுல் டைமாக படிக்கிறேன், நான் வந்து இன்னும் மேரேஜ்லாம் ஆகலை, அல்லது மேரேஜ் ஆனாலும் எங்கள் ஹஸ்பண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, என்னுடைய ஃபேமிலி எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நான் ஃபுல் டைமாக படிக்கிறேன். இந்த கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கேட்டகரி அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவங்கள எல்லாருமே சூப்பராக பார்த்துக்கிறாங்க, எய்தர் மேரிட் ஆர் அன்மேரிடு. அவங்க படித்தா மட்டும் போதும், படித்து எக்ஸாம் பாஸ் பண்ணால் மட்டும் போதும். அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். ஆனால் இந்த மாதிரியான கேட்டகரியில் ஒரு 10% தான் இருப்பாங்க. காரணம் நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்றது எல்லாமே சமூக பிரச்சனைகள் அப்படிங்கிற தலைப்புல குரூப் 2 குரூப் 1ல மெயின்ஸ்ல சிலபஸ்லேயே இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதுவும் ஒன்று, நம்மளுடைய பொருளாதாரம், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு, அதுக்கப்புறம் முக்கியமானது வறுமை, வேலையின்மை, இந்த 4 முக்கியமான விஷயம். அப்படி இருக்கிறதுனால தான் வேற வழி இல்லாம நான் ஒரு ஆணோ பெண்ணோ திருமணம் ஆன பிறகும் சரி, ஆகிறதுக்கு முன்னாடியும் சரி, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வருமானம் இருக்கணும். ஏன்னா அவங்கள பார்த்துக்கணும், அவங்க ஃபேமிலியை பார்த்துக்கணும். அதே போல அவங்க மேரிடா இருந்தாங்கன்னா அடுத்தது அவங்க தலைமுறையை பார்த்துக்கணும். அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். எல்லா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசை இருக்கும். எய்தர் அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்றது, இல்லை ஏதாவது ஒரு சர்வீஸ் பண்றது, இல்லை இந்த மாதிரி எக்ஸாம் படிச்சு எக்ஸாம் பாஸ் பண்றது, அவங்க மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். ஆனால் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக, வறுமையின் காரணமாக, பொருளாதார சூழ்நிலை காரணமாக அவங்களால படிக்க முடியாது. ஆனால் அந்த மைண்ட்ல நான் சொல்றதை உங்களுக்கு வீடியோ பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நபருக்கும் கனெக்ட் ஆகும். அவங்க மனசுல ஓடிட்டே இருக்கும், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம்ல, நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா, நான் நல்லா படித்தேன், காலேஜில் வந்து ரொம்ப பெருமையாக பேசுவாங்க, நான் காலேஜில் வந்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவேன், ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவேன், 80% அபோவ் வாங்கினேன், 90% அபோவ் வாங்கினேன். ஆனால் என்னோட சூழ்நிலை பாருங்க, இப்போ நான் வந்து மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் வீட்டில் மட்டும்தான் இருக்கேன், வெளியில கூட போகிறது இல்லை. நிறைய பேர் இந்த மாதிரி நிறைய ஃபீல் பண்ணுவாங்க. நான் இந்த மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய, அது ஆண் பெண் எல்லாருக்குமே சேர்த்து தான் சொல்றேன், ஒரே விஷயம் தான் சொல்றேன். தூங்குற நேரமும் ஏங்குற நேரமும் வாழ்க்கையில திரும்பாது. இது ஒரு படத்துல வந்த லைன் தான். நல்ல விஷயத்த எங்க இருந்தாலும் எடுத்துக்கலாம். தூங்குற நேரமும் ஏங்குற நேரமும் வாழ்க்கையில கிடைக்கவே கிடையாது. போனது போனது அவ்வளவுதான், அது வேஸ்ட். அப்ப அதை பத்தி நம்ம யோசிக்கவே கூடாதா? நம்ம மனிதன் தானே, சிந்தனைகள் வரதானே செய்யும், யோசிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அதை பத்தி மட்டுமே யோசிக்கக்கூடாது. அதுல இருந்து மீண்டு வரணும்னு நம்ம என்ன பண்ணணும்? உங்களுக்கு ஏதாவது பிசினஸ் தோணுதா? சின்ன பிசினஸ்னா பல ஆயிரம் கோடி போட்டு பெருசா டாடா பிர்லா பண்ற அந்த பிசினஸ் கிடையாது. ஒரு சின்னதா ஒரு பிசினஸ் உங்களால முடிஞ்சா பண்ணுங்க. இல்ல வேற ஏதாவது நீங்க பண்ணணும், சுய தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, பண்ணுங்க. சின்ன சின்ன வேலைகளை செய்யணும்னு நினைக்கிறீங்களா, பண்ணுங்க. இல்ல இந்த மாதிரி எக்ஸாமுக்கு படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, படிங்க. அதை பத்தி ஒரி பண்ணாம அதுல இருந்து எப்படி நம்ம வெளியே வர முடியும், அதுக்கு நான் என்ன பண்ணணும், அதை பண்ணுங்க. கண்டிப்பா அதில் சக்சஸ் பண்ண முடியும்.
அதே போல அவங்க இன்ஸ்டியூட் போயும் படிக்கலாம், இல்லை வீட்டில இருந்தே படிக்கலாம். சில மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வாழ்க்கையில மிக மிக கடுமையான பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்வாங்க வாழ்க்கையில. சிலர் மாற்றுத்திறனாளிகள் இல்லை மற்ற கேட்டகரி, சிலர் பார்த்தீங்கன்னா கணவரை வந்து இழந்திருப்பாங்க, சிலர் கணவரோட இல்லாம தனித்து வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் வாழ்க்கையில மிக கடுமையான போராட்டங்களை எதிர்கொள்வாங்க, அவங்களுடைய குடும்பத்துல மட்டும் இல்லாம இந்த சமூகத்திலையும். அப்ப இதெல்லாம் தாண்டி வந்தாதான் அவங்க செய்யக்கூடிய விஷயம் ஒரு சாதனையாக கருதப்படுது. அந்த சாதனையை படைக்கணும்னா நீங்க அதான் சொல்லுவாங்கல்ல, சாகிற அளவுக்கு உழைக்கணும். அதாவது சாக சொல்லல, அந்த அளவுக்கு உழைக்க தயாரா இருக்கணும். அப்படி பண்ணீங்கன்னா கட்டாயமா நீங்க ஜெயிக்க முடியும். அதை தான் நம்ம என்ன பண்ணணும், என்ன படிக்கணும் அப்படின்றத சொல்ல போறோம் அடுத்தது. இதே போல ஆண்களுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்குது. இப்ப உடனே இந்த சார் நீங்க பெண்களுக்கு மட்டுமே சப்போர்ட் பண்றீங்க, அவங்க மட்டும் தான் கஷ்டப்படுறாங்களா, அப்ப நாங்கெல்லாம் கஷ்டப்படலையான்னு கேட்டா கண்டிப்பா படுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஆண் பெண் ரெண்டுமே நீங்க தராசுல வச்சு பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில குடும்பத்துல அவங்க ஃபீல் பண்ற விஷயங்கள், அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் வச்சு எடை போட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பர்சன்டேஜ் பெண் மேலதான் இருப்பாங்க. இல்லை நீங்க என்ன தவறா நினைச்சாலும் பரவாயில்ல, 51% வந்து கடுமையா பாதிக்கப்படுறது பெண்கள் தான், 49% பாதிக்கப்படுறது ஆண்கள் அப்படின்னு சொல்லுவேன். அதாவது ஆணை விட ஒரு பங்கு பெண் மேலதான் இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், அதை சார்ந்த பிரச்சனைகள், அதை வச்சு நான் சொல்றேன். அஃப்கோர்ஸ் இவங்களும் காலேஜ் போயிட்டு படிச்சுட்டு இருப்பாங்க பசங்க, ஃபைனல் இயர் போயிட்டே படிப்பாங்க. இல்லைன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டே வேலை செஞ்சுக்கிட்டே ஃபுல் டைமா பார்ட் டைமா கவர்மெண்ட் எம்ப்ளாயியா. இப்போ நம்மகிட்டே ஒரு தம்பி பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறார், நம்மகிட்ட கோர்ஸ் ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்கிறார். அதே போல கவர்மெண்ட் எம்ப்ளாயில இருக்கவங்க இப்போ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சே நம்ம கோர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பெய்டு கோர்ஸ்ல 8க்கும் அதிகமான விஏஓ படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆண் பெண் விஓவா இருக்கவங்க, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக இருக்கவங்க நம்மகிட்ட குரூப் 1 கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதே போல பார்ட் டைம் ஃபுல் டைமா ஒரு தோழர் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி நம்ம சொல்லலாம், தவறு கிடையாது. எனது ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் தான். மதுரையில வந்து இரவெல்லாம் ஒர்க் பண்ணிக்கிட்டு பகல்ல படிச்சுட்டு இருக்கிறார். நல்ல டேலண்டான ஆள். நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்க உங்களால எவ்வளோ உழைப்பை போட முடியுமோ போடுங்க, உங்களுக்கு சப்போர்ட் நான் பண்றேன், கண்டிப்பா உங்களை நான் வந்து வெற்றி அடைய வைக்கிறேன், உங்களுடைய வெற்றியில என்னுடைய பங்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நல்லா படிக்கிறாங்க, குரூப் 1 படிச்சுட்டு இருக்கிறார். ஸோ இந்த மாதிரி கேட்டகரி. ஸோ எப்படி நாம இங்க வந்து ஒரு விஷயத்த ஃபீல் பண்றோம், அதே போல இங்கேயும் இருக்குது. அவங்க எய்தர் மேரிட் ஆனதுக்கு அப்புறம் பெரிய பிரச்சனை இருக்கும். என்னன்னா எந்த வேலையுமே சரியா செய்ய முடியாது. என்ன சிரிக்கிறான்னு பாக்குறீங்களா? நமக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. அதனால நம்ம இந்த கேட்டகரியில வரோம். என்னன்னா மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு அப்பா அம்மா இருப்பாங்க, இல்லை கூட பிறந்தவங்க இருப்பாங்க. அதே போல் அடுத்து நம்மளுடைய ஒய்ஃபு, நம்ம குழந்தைங்களாம் இருப்பாங்க. நம்ம வந்து எல்லாத்தையும் ஈக்குவலாக வந்து மேனேஜ் பண்ணணும். அதாவது ஃபேமிலி, ஒய்ஃபு, நம்மளுடைய குழந்தைங்க, அதே போல் நம்மளுடைய வேலை, வருமானம். ஏன்னா நம்ம வேலை செஞ்சாதான் காசு, பணம். இது இல்லைன்னு சொன்னால் நம்ம ஃபேமிலி டோட்டலாக க்ளோஸ் ஆகிடும், அவ்வளோதான்.
எதுக்குமே ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இன்கம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா ஃபேமிலி ரன் பண்ணுறது. அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு திருமணமான ஆண் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஆண்கள் தான் 100க்கு 90%. ஒரு 10% அவங்க ஏற்கனவே பெரிய வெல் செட்டில்டாக இருப்பாங்க, அவங்கள்ட்ட அவங்களுக்கு பணம் இருக்கும், இல்லை அதை சம்பாதிப்பாங்க, அவங்களுக்கு ஓகே. மீதி 90% மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரியில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்க குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறது. அதை தாண்டி இந்த கேட்டகரி ரொம்ப கம்மி, ஃபுல் டைமாக படிக்கிறது. அவங்க வீட்டில் சொல்லிடுவாங்க, எய்தர் மேரிடு ஆர் அன்மேரிடு. அவங்க அப்பா அம்மாவோ இல்லை ஒய்ஃபோ எல்லாம் சப்போர்ட் பண்ணி பணம்லாம் வச்சிருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீ டைம் எடுத்துக்கோ, ஒரு வருஷம் 2 வருஷம் டைம் எடுத்துக்கோ, குரூப் 1 அடி குரூப் 2 அடி படிப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவர் இன்ஸ்டியூட் போயிட்டு படிப்பார், அல்லது வீட்டில் இருந்தே படிப்பார், இல்லை ஏதாவது ஒரு நம்மள மாதிரி ஆன்லைன் கிளாஸ் ஏதோ ஒன்று ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருப்பார். இது ரொம்ப கம்மி தான், பட் இந்த மாதிரி படிப்பாங்க. பிடபிள்யூடி, ஸோ இந்த இடத்துல வந்து டெஸ்டிடியூட் விடோ கிடையாது இல்லையா, ஸோ அதனால் தவறாக இருக்குது, மன்னிக்கவும். மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற கேட்டகரியில் வரக்கூடியவங்க. ஸோ இந்த ஆண் பெண் இவங்கெல்லாம் பொதுவாகவே இந்த மாதிரி விஷயங்களால மிகப்பெரிய அளவில் பாதிப்பை சந்திக்கிறாங்க. இதுல இருந்து இதை வச்சுக்கிட்டு ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு House Wife, அதாவது Home Maker அவங்களோ, அல்லது இந்த எல்லா பிரச்சனையும் சமாளித்து இதில் ஜெயிச்சு நான் மேலே வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆண் மகனும் இவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்தது நான் நடைமுறையை பேசியிருக்கிறேன், உண்மையை பேசியிருக்கிறேன், உங்களுக்கு புரியும்னு நம்புறேன். இதை தாண்டி இதுல இருந்து வெளியே வர்றதுக்கும் சாதிக்கிறதுக்கும் நீங்க செய்ய வேண்டியதை தான் இப்போ சொல்ல போறேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்க பண்ண வேண்டியது, எந்த எக்ஸாம் படித்தாலும் குரூப் 1ஓ குரூப் 2 குரூப் 4ஓ எஸ்எஸ்சியோ ரயில்வேவோ எஸ்ஐயோ போலீஸோ எந்த எக்ஸாமாக இருந்தாலும் அதுக்கான சிலபஸை முதல்ல பிரிண்ட் போட்டு கையில் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, சிலபஸை பிரிண்ட் போட்டுக்கிறீங்க, முடிஞ்சுச்சு. அதை பிரிண்ட் போட்டு ஹார்ட் காப்பியை கையில் வச்சுக்கணும். செகண்ட் பாயிண்ட் மெட்டீரியல்ஸ். ஏன்னா படிக்கிறதுக்கு புத்தகம் வேணும். நீங்கள் 6th to 12th school books, அது பிடிஎஃபாவோ இல்லை ஹார்ட் காப்பியாவோ, சிபிஎஸ்சி புக்ஸு பிடிஎஃபாவோ இல்லை ஹார்ட் காப்பியாவோ, ஏன்னா எல்லா எக்ஸாமுக்கும் சொல்கிறேன். அதை தாண்டி நிறைய ஆத்தர்ஸ், நம்ம அதுதான் இந்த வீடியோவில் இதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம். ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் கிட்டத்தட்ட 10,000க்கும் அதிகமான ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய புத்தகங்களை ஃப்ரீயாக நம்ம டெலகிராம் குரூப்ல போட்டிருக்கிறோம். அதை டவுன்லோட் பண்ணி படிக்கலாம். அந்த டெலகிராமை நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு அதில் இருந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் ஃபைல்ஸ் மெனுவில் போய் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ மெட்டீரியல்ஸ் ரெண்டாவது. மூணாவது, ப்ராப்பராக படிக்கணும். சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கணும். நீங்கள் குரூப் 1 குரூப் 2 குரூப் 4 படிக்கிறீங்கன்னா சிலபஸை பிரிண்ட் போட்டு சிலபஸை இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளை எடுத்து படிங்க. படித்து முடிக்கணும், ப்ராப்பராக படிக்கணும். இந்த இடத்துல தான் உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் தேவைப்படும். ஏன்னா எல்லாராலையுமே எல்லா விஷயத்தையுமே தெளிவாக படிச்சிட முடியாது. அதனால தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா யாராவது ஒருத்தரோட கைடன்ஸ் தேடி போறாங்க, விரும்புறாங்க.
நீங்கள் இன்ஸ்டியூட் போய் படிக்கலாம் முடிஞ்சதுன்னா. முடியல அப்படின்னா வீட்டில இருந்தே படிக்கலாம். இப்போ நான் இந்த சொல்லக்கூடிய இந்த வீடியோவை கேட்டகரி யாருக்கு? வீட்டில இருந்து படிக்கிறவங்களுக்கு தான். வெளியில போக முடியல, இல்லை வீட்டில இருந்தே நல்லா எஃபிஷியண்டாக ஒர்க் பண்ண முடியும், படிக்க முடியும்னா நான் இதில் ஜாயின் பண்ணிக்கிறேன், அந்த மாதிரி கேட்டகரி தான். அவங்களுக்கு தான் இந்த தேர்ட் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் வீட்டில இருந்தே படிக்கிறீங்கன்னு வைங்க, உங்களால் எப்படி டைமை வந்து முதல்ல மேனேஜ் பண்ண முடியும்? ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 4ல இருந்து 6 மணி நேரமாவது படிக்கணும். எப்படி படிக்கலாம்? இயர்லி மார்னிங், ஈவினிங்ல படிக்கலாம். அதிகாலையில், இரவுல, இந்த நேரங்களில் நீங்கள் பெரும்பாலும் House Wife, Home Maker ஆக இருக்கவங்க இந்த நேரத்தை தான் யூட்டிலைஸ் பண்ண முடியும். இல்லை மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங்ல ஃபுல் டைமாக படிக்கிறவங்க படிக்க முடியும். ஒரு வீட்டில் வேலை செய்யக்கூடியவங்க, வீடெல்லாம் பார்த்துக்கக்கூடிய ஒரு நபரால் கண்டிப்பாக எல்லா நேரத்துலையும் ஃப்ரீயாக இருக்க முடியாது. அவங்க ஒரு நேரத்தை அலோகேட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டைம்ல தான் படிக்கணும், இந்த டைமிங்லாம் கிடையாது. எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ எப்போ வேணாலும் நீங்கள் படிக்கலாம். ஸோ இதுக்கு ஒரு புரிதலுக்கு உங்களுக்கு நம்ம இதுக்கு தான் நம்ம என்ன சொல்றோம்னா ஆன்லைன் கிளாஸஸ் பற்றி சொல்றோம். இப்போ நீங்கள் வீட்டில இருந்தே படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளாஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த வீடியோவிலேயே ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருக்கிறோம், இந்த ஆன்லைன் கிளாஸை ஜாயின் பண்ணி படித்தாலே போதும், ஜிஎஸ்ல உங்களால் மேக்ஸிமம் மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும். அந்த online class recorded video course தான், எப்போ வேணாலும் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துக்கலாம். அடுத்ததாக ப்ராப்பர் ரிவிஷன். இப்போ நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்க, சிலபஸ்ஸு மெட்டீரியல்லாம் கலெக்ட் பண்ணிட்டீங்க, படித்து முடிக்கிறீங்க. படிக்கிறது எப்படி படிக்கணும் அடுத்து நான் சொல்கிறேன், என்னென்ன படிக்கணும்னு, இது எந்த டைமில் படிக்கணும், இதுக்கு நம்ம வீடியோ கோர்ஸு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்துக்கோங்க. ரிவிஷன், நீங்கள் எவ்வளோ படிச்சீங்கிறது முக்கியமே கிடையாது, அதை எவ்வளோ வாட்டி ரிவிஷன் பண்ணீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். படிக்கிறதை விட ரிவிஷன் தான் முக்கியம். ஏன் தெரியுமா? எக்ஸாமில் போய் உட்காரும் போது நீங்கள் வெறும் படிச்சுட்டு மட்டும் போயிருந்தீங்கன்னா எல்லா கொஷினும் தெரியும், ஆன்சர் தெரியாது, ஏவா பியா சியா டியான்னு ஒரு கன்ஃபியூஷன் வரும். ஆனால் ரிவிஷன் பண்ணிட்டு போனீங்கன்னா எல்லாத்துக்கும் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது இப்போ நீங்கள் படிக்கிறதுக்கு நம்ம சொன்னோம் school books. School books base அதுதான். 6th to 12th school book தான் இப்போ எல்லாத்துக்கும் பேஸ். அதை சிலபஸை பேஸ் பண்ணி படிச்சிருங்க. அதை தாண்டி மற்ற புத்தகங்கள் என்ன படிக்கலாம்? இப்போ பாருங்க, லட்சுமிகாந்த் இந்த புக்கு நம்ம ஃப்ரீயா டெலகிராம்ல போட்டிருக்கிறோம், லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. சந்திரசேகரன் தமிழ்ல படிச்சா அந்த புக்கு நீங்க படிக்கலாம். எக்கனாமிக்ஸ்க்கு ரமேஷ் சிங் இந்த புக்கு பாருங்க, ஃப்ரீயா இதே டெலிகிராம் குரூப்ல நம்ம போட்டிருக்கிறோம், லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. தமிழ்ல சங்கர் கணேஷ் கருப்பையா, பூனம் தலால் தஹியா ஸ்பெக்ட்ரம் பப்ளிகேஷன்ஸ், இது இங்கிலீஷ்லையும் ஹிஸ்டரிக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம புக்கு சொல்றோம். சிந்து முதல் பிளாசி வரை இந்திய விடுதலை போராட்ட வரலாறு, இது தமிழ்ல வெங்கடேசன் சார் புக்கு, இது நீங்க வாங்கி படிக்கலாம். இதுல நம்ம கிட்ட ஃப்ரீ டவுன்லோட்ல இருக்கிற புக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா RS சர்மாவோட புக்கும் மாடர்ன் இந்தியா புக்கும் ரெண்டுமே நம்மளுக்கு பிடிஎஃபா இருக்குது, ஃப்ரீயா கொடுத்துருக்குறோம். டெலகிராம்ல இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது.
யூனிட் 8 தற்கால தமிழ்நாடு வரலாறு, தமிழ் புக்கு, தமிழில். இந்த புக்கும் நம்ம டெலகிராம்லேயே ஃப்ரீயாக கொடுத்துருக்குறோம், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மஜித் ஹுசைன் புக் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜாகிரபிக்கு. ஸோ இந்த புக்கு ஃப்ரீயால எங்கேயும் கிடைக்காது, காசு கொடுத்தா வாங்கணும். இப்போ இந்த புத்தகங்களெல்லாம் படிக்கிறதுக்கு பதிலாக தான் இது எல்லாத்தையும் கம்ப்ரஸ் பண்ணி படித்து புரிஞ்சு நாம நோட்ஸ் எடுத்து தான் நம்ம கிளாஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் நம்ம Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்பில் 3000 ருபீஸுக்கு இந்த என்டையர் ஜிஎஸ்ல உங்களை வந்து ஃபுல் மார்க் எடுக்க வைக்கிறது நம்மளுடைய நோக்கமாக இருந்து அது சார்ந்து இந்த வீடியோ கோர்ஸ் இருக்க போகுது. சயின்ஸுக்கு 6 to 12th school books படித்தாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் டெய்லி செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் தினமணி, இந்து, தமிழ் திசை நீங்கள் டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கலாம். மந்த்லி மேகசின் கம்பல்சரி. நீங்கள் குரூப் 1 குரூப் 2 ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னா இதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். என்ன பண்ணணும்? தமிழ் அரசு, திட்டம், நியூ இந்தியா சமாச்சார், இந்த மூணையும் படித்தாதான் உங்களால் மெயின்ஸ் போன்ற தேர்வுகளில் அதிக மதிப்பெண்ணை பெற முடியும். அடுத்தது மேக்ஸுக்கு 15, ரீசனிங்ல 10, மொத்தம் 25 இருக்குது. இதை பொறுத்த வரையில நீங்க 6 to 10th school books படித்தாலே போதும் மேக்ஸுக்கு. உங்களால முடியல, என்னால் ஃபுல்லெல்லாம் படிக்க டைம் இல்லை சார்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை எடுத்து அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனாலே பரவாயில்ல, உங்களால் மேக்சிமமாக 15ல் 12 வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அடுத்ததாக ரீசனிங் இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க TNPSCயை பொறுத்தவரையில். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், RS Agarwal புக்கை ஃபாலோ பண்ணலாம். இதுக்கும் இல்லை சார் புக்கெல்லாம் என்கிட்ட வாங்கி படிக்க முடியாது சார் நினைச்சீங்கன்னா யூடியூப்ல, கூகுள்லேயும் நிறைய விஷயம் இருக்குது, அதை எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். ஸோ இதுதான் ஜிஎஸ்க்கும் மேக்ஸுக்குமான ஒரு விஷயம். கடைசியாக பார்த்தீங்கன்னா தமிழ் ஆங்கிலம், தமிழ் மற்றும் ஆங்கிலம். நீங்கள் குரூப் 4 2லாம் படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக குரூப் 4க்கு தமிழ் மட்டும்தான் இருக்குது. இங்கிலீஷ் வந்து குரூப் 2 குரூப் 2Aல இருக்குது. அதாவது குரூப் 2லையும் தமிழ் இருக்குது, ஆனால் குரூப் 4ல இங்கிலீஷ் கிடையாது. ரைட். இதுக்கு நீங்கள் படிக்கிறீங்கன்னா சிலபஸை வச்சுக்கிட்டு படிங்க. ஃபுல்லாக அட்டை டு அட்டை படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முன்ன மாதிரி இப்போ படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழை சிலபஸ் ரொம்ப ஈஸியாகிட்டான், இங்கிலீஷை கொஞ்சம் டஃப் ஆகிட்டான் தான் தோணுது. சார் நான் எதை சூஸ் பண்ணலாம், தமிழா இங்கிலீஷா? நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எதில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அதில் எழுதலாம் தாராளமாக. 6 to 10th முதல்ல படிங்க, பேஸ்ட் ஆன் சிலபஸ். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலபஸை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் படிங்க. சிலபஸ் இருக்கக்கூடிய விஷயங்களை படிங்க, ஃபுல்லெல்லாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் செய்யுளெல்லாம் முழுசாக மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் 11th 12th சிறப்பு தமிழ்லாம் படிக்கணுமா, படிச்சுதான் ஆகணும். ஏன்னா இப்போ ஒரு பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுன்னு சொல்றான். அது 6th இருந்து 10த்துக்குள்ளார இந்த லெசன்ல இந்த இயல்ல இப்படிதான் கேட்கணுதா இருக்கா? கிடையாது, எப்படி வேணாலும் கேட்கலாம். அதனால சிலபஸை பேஸ் பண்ணி இந்த புத்தகங்களை படிக்கலாம். இங்கிலீஷ்ல படிக்கிறீங்கன்னா, நீங்க இங்கிலீஷ் லாங்குவேஜ் சூஸ் பண்றீங்கன்னா 6 to 10th படிச்சாலே போதும், பேஸ்ட் ஆன் சிலபஸ். இதை தாண்டி நீங்க கடைசியா குரூப் 1 குரூப் 2க்கு படிச்சீங்கன்னா 100% இதை படிச்சே ஆகணும். அறவியலும் இந்திய பண்பாடும் அப்படிங்கிற புத்தகம் 11th and 12th, இது தமிழ்ல மட்டும்தான் இருக்கும், இங்கிலீஷ்ல இருக்காது.
இதெல்லாம் படிச்சிட்டிங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய வெற்றி நிச்சயமாகும். அதுல எந்த டவுட்டும் எல் அளவும் இருக்காது. கன்ஃபார்ம் பாஸ் பண்ணிடுவீங்க எக்ஸாம்ல. ஸோ இந்த ப்ராசஸை தான் நீங்க பக்காவா பண்ண வேண்டும். இதை பண்றதுக்கு தான் நாம் இந்த வீடியோலயே முன்னாடியே எப்படிலாம் படிக்கலாம், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறோம். நம்பர் 1 2 3 4 up to 10 வரைக்கும் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ராசஸை பண்ணாலே போதும். நீங்கள் இந்த டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் House Wife ஆக இருக்கலாம், Home Maker ஆக இருக்கலாம், ஒர்க் பண்ணிகிட்டே படிக்கலாம், பார்ட் டைமாக படிக்கலாம், ஃபுல் டைம் ஒர்க் பண்ணிகிட்டே நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நான் படிக்க ட்ரை பண்ணுறேன் சார் அப்படி இருக்கலாம். போத் மென் அண்ட் விமன் யாராக வேணா இருக்கலாம். டைம் அலோகேஷன், டைம் மேனேஜ்மெண்ட் அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். யாராவது ஒருத்தர் வந்து நீங்கள் டெய்லி காலையில் 6 மணிலேருந்து 8 மணி படிங்க, ஈவினிங்கில் 6 to 8 படிங்க, நைட்டு 11 to 12 படிங்க அப்படின்னு சொன்னால் அந்த டைம் தான் நம்மளால் கண்டிப்பாக படிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஏதோ ஒரு ஒர்க் வரும். வீட்டில் இருந்தாங்கன்னா இதை செய் அதை செய்யு சொல்லுவோம். பொதுவாக பசங்க ஃபீல் பண்ணுறது சொல்கிறேன். அம்மா என்ன பண்ணுவாங்க, உடனே இதை கொடுத்து டேய் கடைக்கு போயிட்டு வாடா அப்படின்வாங்க. இது போயிட்டு ரேஷனில் போயிட்டு போடுறாங்க, அரிசி போடுறாங்க, வாங்கிட்டு வாடா அப்படின்வாங்க. இல்லைன்னா யாராவது ரிலேட்டிவ் வந்துட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வா, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு அனுப்பிடுவாங்க. நம்ம போனால் போயிட்டு சும்மா வருவோமா? வரமாட்டோம். அங்கெல்லாம் இப்போ தெரிஞ்சவங்கலாம் பார்த்து என்ன மச்சான் என்ன மாமா எப்படிலாம் பண்ணுற என்ன பண்ணுறேன்னு பேசிட்டு வர்றதுக்கு 1 hour ஆகிடும். அதே போல் எங்கேயாவது வெளியில் அனுப்பிட்டே இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே போல் இதுவே மேரிடு இருக்காங்க, போத் மென் விமன் இருக்காங்கன்னா அவங்களுக்கு குழந்தை இருந்தாங்கன்னா குழந்தைங்களை பார்த்துக்கணும், வீட்டில் பேரண்ட்ஸ் இருந்தாங்கன்னா வயசானவங்க இருந்தா அவங்கள பார்த்துக்கணும். நிறைய விஷயம் இருக்குது. அதனால டைம் மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் பண்ணுங்க. எப்படி என்னால் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் படித்தாலும் அதை ஆக்கப்பூர்வமாக ரொம்ப என்ன சொல்றது சென்சிட்டிவாக பயன்படுத்தணும். அந்த விஷயத்தை அந்த இன்டென்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கணும். நான் 1 மணி நேரம் தான் படித்தேன் சார், ஆனால் 2 புக்கு நான் படிச்சிட்டேன், அதான் 2 லெசனை படிச்சிட்டேன். அந்த 2 லெசன்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணுவேன், அந்த மாதிரி படிக்கணும். அந்த மாதிரி நீங்க தான் பிளான் பண்ணணும். வேற ஒருத்தர் வந்து சொல்லி தான் நீங்க பண்ணணும் அவசியம் கிடையாது. உங்களுக்கு எப்படி ஃப்ரீ டைம் இருக்குதோ, டைம் மேனேஜ் பண்ண நினைக்கிறீங்களோ அப்படி பண்ணலாம் தாராளமா. இப்படி பண்ணீங்கன்னா கட்டாயமா நீங்க வெற்றி அடைவது நிச்சயம். அதில் எந்த டவுட்டும் தேவையே கிடையாது. ஸோ இதை மட்டும் நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி இது எல்லாத்தையும் இப்போ நான் சொன்ன புக்ஸு இது எல்லாத்தையும் கவர் பண்ணி தான் நம்ம Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்பில் ஆன்லைன் கிளாஸஸ் கொடுத்துட்ருக்குறோம். ஜிஎஸ் ஃபுல்லாக எடுக்கிறோம், பயாலஜி தவிர்த்து. இது எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும். கிளாஸஸ் தமிழ் இங்கிலீஷில் இருக்கும். ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ் தான். நீங்கள் எப்போ வேணாலும் எத்தனை முறை வேணாலும் பார்த்துக்கலாம். லைவ் கிளாஸஸ் கிடையாது. வீடியோ அண்ட் பிடிஎஃபை முதல் முறை மட்டும் நெட்டு யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நெட் கனெக்ஷன் இல்லாமல் இன்டர்நெட் இல்லாமல் ஆஃப்லைன்லேயே வீடியோஸ் பார்த்துக்கலாம். இந்த ரெண்டுத்தையும் மொபைல் ஆப்புக்குள்ளார மட்டும்தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியும். எக்ஸ்டர்னலாக யாருக்கும் ஷேர் பண்ணுறது, பிரிண்ட் எடுக்கிறது, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுலாம் முடியாது. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 11 வரைக்கும் தான் கொடுத்துருக்குறோம், தைப்பூசம். ஸோ அன்னையோட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 இயர் கம்ப்ளீட் ஆகுது இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணி.
நான் ஏற்கனவே இருந்த வீடியோ கோர்ஸில் நிறைய விஷயங்களை அப்டேட் பண்ணி அந்த வீடியோ கோர்ஸே கொடுக்காம புதுசாக ஃப்ரெஷ்ஷாக நான் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ஸோ that இந்த ஃபீஸ் எல்லாத்தையும் நான் என்கரேஜ் பண்ணுறேன். இந்த டேட்டுக்குள்ளே ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த ஃபீஸு, ஓல்டு ஸ்டூடெண்ட்டு நீங்கள் 3 சப்ஜெக்ட் ஜாயின் பண்ணியிருந்தால் 1500 பே பண்ணால் போதும். மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள் 1500 பே பண்ணால் போதும். ஒரு சப்ஜெக்ட்டுக்கு தனியாக ஜாயின் பண்ணணும்னா 699, மொத்தமாக ஜாயின் பண்ணோம்னா 15 மாதம் வேலிடிட்டி 3000. இதுக்கப்புறம் இந்த ஆஃபர் எதுவுமே இருக்காது. பிப்ரவரி 12லேருந்து ஒரு வருஷம் வேலிடிட்டி 4000-உம் இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட்டுக்கு 899-உம் இதுக்கான ஃபீஸாக இருக்க போகுது. Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப் ஆண்ட்ராய்டுக்கு, ஐஃபோனுக்கு, லேப்டாப்பில், சிஸ்டமில் பார்க்குறதுக்கான லிங்க் எல்லாமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதை தாண்டி நீங்கள் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு டவுட்ஸ் இருந்தால் 8870302702 அப்படிங்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ எப்படி இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும், எப்படி பே பண்ணணும், இந்த கோர்ஸ் எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஒரு உயர்வான சிந்தனையோட ஒரு போட்டித் தேர்வை கிராக் பண்ணணும், பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கான வழிமுறைகள் தான் தெரியாமல் இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் இப்போ நம்ம சொன்னதெல்லாம் அதுக்கான வழிமுறைகள். இதை ஆக்கப்பூர்வமான வழியில பயன்படுத்தி வெற்றி அடைவது உங்கள் கையில தான் இருக்குது. ஸோ வெற்றி உங்கள் கையில். நன்றி, வணக்கம்.